சிரஞ்சீவிக்கு தங்கை, காதலி மற்றும் மனைவியாக நடித்த நடிகை யார்னு தெரியுமா? சினிமா துறையில் எந்த ஒரு ஹீரோ ஹீரோயின் ஜோடியும் எப்படி அமையும் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. ஒரு படத்தில் ஹீரோயினாக வரும் நடிகை இன்னொரு படத்தில் அதே ஹீரோவின் தங்கையாக பல வேடங்களில் ஜோடியாக நடிக்கக்கூடும். பெரும்பாலான பழைய படங்களில் ஒரு படத்தில் ஹீரோயினாக நடித்த நடிகை இன்னொரு படத்தில் அதே ஹீரோவுக்கு வெவ்வேறு கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார். ஆனால் இன்றைய சூழலில் அப்படி நடப்பது குறைவாகவே உள்ளது. இதற்கிடையில் சமீப காலமாக சிரஞ்சீவியின் படங்களில் இதுபோன்ற ஒரு விசித்திரமான ஜோடி அமைந்தது. அதாவது சிரஞ்சீவிக்கு ஒரு படத்தில் மனைவியாக நடித்த நடிகை இன்னொரு படத்தில் தங்கையாக நடித்தார். அந்த நடிகை வேறு யாருமல்ல, நயன்தாராதான் அந்த நடிகை. அவர் சிரஞ்சீவியின் காதலி, மனைவி, தங்கையாகவும் நடித்திருந்தார். 2019ஆம் ஆண்டு வெளியான சைரா படத்தில் சிரஞ்சீவியின் மனைவியாக நயன்தாரா நடித்தார். மேலும் 3 வருடங்கள் கழித்து காட்பாதர் படத்தில் சிரஞ்சீவியின் தங்கையாக நடித்தார். சிரஞ்சீவிக்கு மனைவி மற்றும் தங்கையாக நடித்த ஒரே நடிகை நயன்தாராவாக உள்ளார். முன்பு சிரஞ்சீவியின் மனைவியாகவும் அம்மாவாகவும் காதலனாகவும் கடந்த காலங்களில் நடித்த ஹீரோயினும் இருக்கிறார். அவர் வேறு யாருமல்ல, மூத்த நடிகை சுஜாதாதான். சுஜாதாவும் சிரஞ்சீவிக்கு ஜோடியாக பல வேடங்களில் தோன்றினார். சிரஞ்சீவியின் படங்களை பொறுத்தவரை மெகாஸ்டார் இப்போது விஸ்வம்பர படத்தில் பிஸியாக இருக்கிறார். 150 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகி வரும் இந்த படம் ஏப்ரல் மாதம் வெளியாகவுள்ளது.